பிளவுஸுடைய கைப்பகுதியாக இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது சுடிதாருடைய கைப்பகுதியாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம எந்த ட்ரெஸ் பயன்படுத்தினாலும் அந்த ட்ரெஸ்ஸுடைய கைப்பகுதியை வந்து நம்ம எப்படி மார்க் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் கேப் ஹைட்டு. இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ப்ளவுஸை போட்டிருக்கும் போதும் சரி, கையை வந்து நம்ம மேலே தூக்கி கீழே இறக்கி இந்த மாதிரி அசைவுகள் கொடுக்கும் போதும் சரி, நம்மளுடைய இந்த அக்குள் பகுதியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கைப்பகுதியில் இந்த மாதிரி சுருக்கங்கள் வந்து வரக்கூடாது. சுருக்கங்கள் வந்து நிறையா தோழிகளுக்கு வந்து கட்டிங் ஸ்டிச்சிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆம் பகுதியுடைய சுற்றளவுலேயே வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா கைப்பகுதி முழுவதுமே வந்து இந்த அக்குள் பகுதியிலிருந்து கையுடைய ஜாயிண்ட் வைக்கிறோம் இல்லைங்களா, இந்த ஜாயிண்ட் இடத்துல எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சுருக்கம் சுருக்கமாக இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இழுத்து பிடிச்சிட்டு இருக்கிற பிரச்சனையும் இருக்கும். இப்போ கைப்பகுதி வந்து நம்ம சரியான மெஷர்மெண்ட்ல கட் பண்ணல அப்படின்னா நமக்கு என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சில சமயங்களில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆம் பகுதியை நமக்கு வந்து ஷோல்டர் பக்கத்தில் ஏறவே செய்யாது, இறுக்கி பிடிச்சிட்டு இருக்கும். கை பக்கத்தில் வர்ற சுருக்கம் இல்லாமல் சரியான அளவில் மெஷர்மெண்ட் எடுத்து கட் பண்ணுறதுக்கு பேர் தான் Cap height.